கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் 2022-2023 கீழ் அஞ்சுகிராமம் பேரூராட்சி கனகப்பபுரத்தில் 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய அங்கன்வாடி மைய கட்டிடத்தை முன்னாள் அமைச்சரும் கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் என். தளவாய் சுந்தரம் திறந்து வைத்தார். அஞ்சுகிராமம் பேரூராட்சி கனகப்பபுரத்தில் கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டம் 2022-2023 கீழ் 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய அங்கன்வாடி மைய கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு அஞ்சுகிராமம் பேரூராட்சி தலைவர் ஜானகி இளங்கோ தலைமை வகித்தார். அஞ்சுகிராமம் பேரூராட்சி உறுப்பினரும் பேரூர் கழக செயலாளருமான ராஜபாண்டி வரவேற்று பேசினார். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் அமைச்சரும் கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினருமான என். தளவாய் சுந்தரம் கலந்து கொண்டு புதிய அங்கன்வாடி மைய கட்டிடத்தை திறந்து வைத்தார். குத்துவிளக்கு ஏற்றி வைத்து பேசுகையில் அங்கன்வாடி மைய குழந்தைகளின் நலன் கருதி அவர்கள் படிக்கின்ற இடம் சுத்தமாகவும் தூய்மையாகவும் இருக்க வேண்டும். இந்த பருவத்தில் உள்ள குழந்தைகளின் மனநிலைதான் அவர்கள் வளர்ந்து இளைஞர்களாக வரும்போது ஒழுக்கத்துடன் விளங்குவதற்கு காரணமாக இருக்கும். குழந்தைகள் தாய்மார்கள் இந்த அங்கன்வாடி மையத்தில் தனது குழந்தைகளை நம்பிக்கையுடன் விட்டு செல்கின்றனர். அவர்களது நம்பிக்கை வீண் போகாத வகையில் அங்கன்வாடி ஆசிரியர்கள் மற்றும் உதவியாளர்கள் குழந்தைகளுக்கு நல்ஒழுக்கத்தையும் நற்பண்புகளையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தால் 69 பேர் பலியாகியுள்ளார்கள். இளமை பருவத்தில் போதுமான விழிப்புணர்வு இல்லாமை, அறிவுரைகள், நற்பண்புகளை வளர்க்காமல் இருந்ததே இதற்கு காரணம் என கருதுகிறேன். மதம், ஜாதி என்று பாராமல் குழந்தைகளுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுத்து அவர்கள் வாழ்வில் உயர்வடைந்து வளர்ச்சி அடைவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அங்கன்வாடி மையங்களில் பயிலும் குழந்தைகள் எதிர்காலத்தில் மருத்துவர்களாகவோ பொறியாளர்களாகவோ வர வேண்டும். மேலும் பெற்றோர்கள் தங்களுடைய கருத்து வேறுபாடுகளை குழந்தைகளுக்கு முன்பாக காட்டிக்கொள்ளக்கூடாது. காண்பித்தால் அது அவர்களுடைய மனநிலையை பாதிக்கும். அங்கன்வாடி மையங்களில் பணிபுரிகின்ற அமைப்பாளர்கள், உதவியாளர்கள் போதிய அடிப்படை வசதிகள் முறையாக இல்லாமல் துன்பப்படுகிறார்கள். பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் அந்தந்த பகுதிகளில் உள்ள அங்கன்வாடி மையங்களை பார்வையிட்டு அடிப்படை வசதிகளை நிறைவேற்றுவதற்கு உதவிட வேண்டும். குழந்தை பருவம் மிக இனிமையான பருவமாகும். இந்த பருவத்தை நல்வழிப்படுத்துவதில் அங்கன்வாடி அமைப்பாளர்களும் உதவியாளர்களும் முக்கிய பங்கு வகிக்கின்றனர் என முன்னாள் அமைச்சரும் கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினருமான என். தளவாய் சுந்தரம் பேசினார்.
பேரூராட்சி வார்டு உறுப்பினர் அமுதா தாமோதரன், மேட்டுக்கால் பாசன தலைவர் மோகனமுத்து, தோவாளை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சாந்தினி பகவதி அப்பன், அகஸ்தீஸ்வரம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஜெஷிம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இவ்விழாவில் வார்டு உறுப்பினர்கள் ராமச்சந்திரன், காமாட்சி, அகஸ்தீஸ்வரம் தெற்கு ஒன்றிய அவைத்தலைவர் தம்பித்தங்கம், பேரூர் கழக அவைத்தலைவர் ஜீவா, பேரூராட்சி துணைத் தலைவர் காந்திராஜ், ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் சித்ரா மேரி, மேற்பார்வையாளர் நாகரத்தினம் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.